அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீ கனகதாரா சேனல் மூலியமா ஜோதிட ரகசியங்கள்ங்கிற நிகழ்வு மூலியமா ஒவ்வொரு ஆசான்களும் ஒவ்வொரு ஜோதிட வல்லுநர்களையும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரை நம்ம சந்திச்சு நிறைய ரகசியங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தோம்னா 10 வருடங்களுக்கு மேலாக நம்ம ஜோதிட துறையில மிகவும் சிறப்பு வாய்ந்த பல்வேறு வகைப்பட்ட ரொம்பவும் சிக்கல்கள் உடைய வாழ்க்கையை போராட்டமா இருக்கக்கூடியவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் அவர் வாழ்க்கை மேன்மை அடையிறதுக்கு உதவியாக இருந்த ஈரோடு Astro.D.கனிமொழி மேடம் அவர்களை வந்து நம்ம இன்னைக்கு சந்திக்க போறோம். இன்னைக்கு அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதகாதிபதியின் ரகசியங்கள். ஒவ்வொரு லக்னமாகட்டும், ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகாதிபதி யாரு, அவர் என்ன மாதிரி எல்லாம் பண்ணுவாரு, அவர்னால நம்மளுடைய வாழ்க்கையில என்ன விதமான நன்மை தீமை இருக்கும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நமக்கு நம்மளிடையே கலந்துரையாட வந்திருக்கிறாங்க. மேடம் வாங்க, welcome. உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மேடம்.
தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு நிறுவனர் கனகாம்பாள் அவர்களுக்கும் அவரது நிர்வாக குழு உறுப்பினர்கள் அவர்களுக்கும் எனது வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கனகதாரா யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதை கண்டிப்பா நீங்க பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப நான் வந்து கனிமொழி ஈரோட்ல இருக்கேங்க. நான் இப்ப பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதகாதிபதியோட ரகசியங்கள். ஏன் இன்னைக்கு நம்ம இந்த டாபிக்கை சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, இதுல நிறைய பேருக்கு நிறைய வித குழப்பம் இருக்கு. பாதகாதிபதி நல்லதை செய்வாரா இல்ல தீமையை செய்வாரா, எப்ப நல்லது செய்வாரு எப்ப தீமையை செய்வாரு, அப்படி இல்ல பாதகாதிபதி தீமையே செய்ய மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து நம்ம ஜோதிட உலகில போயிட்டு இருக்குங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பாதகாதிபதி வந்து நன்மை தான் செய்வாரு, அவர் வந்து தீமை செய்ய மாட்டாரு, அவரு அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்திர லக்னத்துக்கு அவர் பாக்கியாதிபதி நன்மை செய்வாரு அப்படின்னு ஒரு சாரோட கருத்துக்கள். இப்ப இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்கள் இருக்கு. இப்ப எனது கடந்த எனது அனுபவங்கள்ல நான் தொடர்ந்து பார்த்த ஜாதகத்துல என்ன மாதிரி பலன்கள் இருக்கு, பாதகாதிபதி ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்காரு, அதாவது இப்ப ஜாதகம் அப்படிங்கிற முறையில இல்லாம லக்னத்திற்கு, அதாவது சர லக்னத்திற்கு, ஸ்திர லக்னத்திற்கு, உபய லக்னத்திற்கு என்ன மாதிரி பலன்களை தராரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப ஃபர்ஸ்ட் பாதகாதிபதி அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப ஜென்ரலா ஒவ்வொரு லக்னத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா, சர லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 11ஆம் அதிபதி பாதகாதிபதி அப்படின்னு சொல்றோம். ஸ்திர லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 9ஆம் அதிபதி பாதகாதிபதினு சொல்றோம். இதே உபய லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 7ஆம் அதிபதி பாதகாதிபதினு சொல்றோம். இப்ப இதுல ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும், ஏன் இந்த இவங்களை மட்டும் நம்ம ஏன் பாதகாதிபதினு சொல்றோம், ஏன் அதாவது சரலக்னத்துக்கு ஏன் பாதகாதிபதி, இல்ல 11ஆம் இடத்தை சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சரலக்னத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேஷமாகட்டும், அதாவது மேசமாகட்டும், கடகமாகட்டும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா துலாம் ஆகட்டும், மகரம் ஆகட்டும், இது எல்லாமே சரலக்னம் தானே. இப்ப செவ்வாய் மேச லக்னம் எடுத்துட்டீங்கன்னா செவ்வாய் இல்லையா? இதற்கு அதாவது செவ்வாய்க்கு ரொம்ப எதிரியான கிரகம் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம், சனி. அப்ப அந்த சனி வீட்டை 11ஆம் வீட்டை பாதகாதிபதினு சொல்றோம். அடுத்து கடகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சந்திரனுக்கு பகையான கிரகம்னா சுக்கிரனை சொல்லுவோம், அதனால பாதகாதிபதினு சொல்றோம். அதே மாதிரி துலாமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே துலாம் வந்து சுக்கிரனோட வீடு, அப்ப சூரியன்கிறனால பகை அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அதே மாதிரி மகரத்தை எடுத்துட்டோம்னாலே சனி வீடு, அது செவ்வாய் வீடு பகை அப்படிங்கிறனால விருச்சிகத்தை பாதகம்னு சொல்றோம். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் தான் பாதகத்தை எடுத்துக்காங்க. அதே மாதிரி உபய லக்னத்தை எடுத்துக்கிட்டாலுமே புதனுக்கு குரு பகையாவும், குருக்கு புதன் பகையாவும் சொல்றாங்க. இதுல ஒரே ஒரு விஷயம், நம்ம ஏன் இந்த விஷயத்த நான் இங்க சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு பேசிக்கா தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் ஏன் அப்படின்னு நான் பார்க்கணும் அப்படின்னா, ஏன் ஸ்திர லக்னங்களுக்கு பாக்கியாதிபதியும் ஆக வராரு, பாதகாதிபதியாகவும் வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்திர லக்னத்துக்கு ரிசர்வ்னு எடுத்துக்கோங்களேன். இந்த சுக்கிரனுக்கு 9ஆம் வீடு என்னவா வருது? சனியா வருது இல்லையா? அப்ப சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகங்கள் இல்லையா? அப்ப அந்த நட்பு கிரகங்கள்ங்கிறப்ப அந்த 9ஆம் இடம் பாக்கியமாவும் வருது, பாதகமாவும் வருது. அப்ப அது பாக்கியத்தை செய்யுமா பாதகத்தை செய்யுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் நமக்கு தேவை. இப்ப என்ன பொறுத்த அளவுக்கு நான் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, பாதகாதிபதி கண்டிப்பாக பாதகத்தை செய்வார். அவர் என்ன மாதிரி எப்படி செய்வாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க. இப்ப மேச லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்காரு, ஓகேங்களா? அப்ப இந்த 11 கூடிய காரகத்துவம் பாவகத்துக்கு உண்டான விஷயங்கள்ல வந்து இந்த மேச லக்னக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது என்னன்னா, 10க்கு லாபஸ்தானம் தானே 11, 10க்கு 2ஆம் இடம் லாபஸ்தானம் 11ஆம் இடம் அப்படியா? அப்ப இவர்கள் தொழில் செய்யறப்ப வந்து அதிகமா ஆசைப்பட்டு லாபம் அதிகமா லாபம் வைக்க கூடாது. இந்த மாதிரி லாபம் வைக்கிறப்ப இவர்களுக்கு வந்து கண்டிப்பா பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூத்த சகோதர வகையில இவங்களுக்கு கண்டிப்பா சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இப்ப இவரே மூத்த சகோதரா இருந்தா இவர் ஃபேமிலி குடும்பத்துல நல்லா இருக்கும். ஆனா இவருக்கு ஒரு மூத்த சகோதரர் இருந்தா இவருக்கு அந்த மூத்த சகோதரர் வழியில கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா நட்பாக இருந்தாலும் சகோதரர் அப்படிங்கிற மாதிரி நல்ல உறவா போயிட்டு இருக்கும். ஆனா திடீர்னு இந்த பாதகாதிபதியோட தசாபுத்தி காலகட்டங்கள்ல கண்டிப்பா பிரச்சனை, மூத்த சகோதரர் வழியில பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த பாதகாதிபதி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து செய்யும். அப்ப இவர்கள் வந்து அந்த விஷயங்கள்ல வந்து இவங்க வந்து கண்ட்ரோலா இருக்கணும். அப்ப என்னன்னா இந்த மாதிரி விஷயங்களை இவங்க கவனமா இருந்துட்டாங்க. தொழிலாகட்டும் ரொம்ப அதிகமா இப்ப 100 ரூபாய் போட்டா 1000 ரூபாய் வரணும்னு நினைக்காம ஒரு 100 ரூபாய் போட்டா ஒரு 130 ரூபா 140 ரூபா வரணும், அந்த லாபம் இருந்தா போதும் அப்படின்னு அந்த நோக்கத்தோட செயல்படுறவங்க கிட்ட இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதர வகை வழியில வந்து ரொம்ப கவனமா கையாண்டா இவர்கள் நட்பு ரீதியா கையாண்டாங்கன்னா இவர்களுக்கு வந்து சிறப்பா இருக்கும். அதே மாதிரி 11ஆம் இடங்கிறது நண்பர்களையும் சொல்லுவோம் இல்லையா? அப்ப நண்பர்கள் விஷயத்துல இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர்கள் வெளியே உல்லாசமா செல்றது, நண்பர்களோட செல்றது, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய இதுல படிச்சிருப்போம் பாத்தீங்களா, உல்லாசமா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தாங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் வந்துருச்சு அப்படின்லாம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல எடுத்து பாருங்க, கண்டிப்பா இவங்களுக்கு பாதகாதிபதியோட தசாபுத்தியோ அந்தரமும் ஏதாவது நடந்திருக்கும். அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இவங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். வெளியே போறப்ப பாத்தீங்கன்னா தேவையில்லாத தீய பழக்க வழக்கங்களை ஈடுபடாம இருக்கிறது ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா இவர்களுக்கு மெயினா பாத்தீங்கன்னா தொழில் செய்யற இடத்துல தேவையில்லாத புதுமுக உறவு வந்து அறிமுகமாகும். அந்த காலகட்டங்கள்ல இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால இவங்க வந்து மிகப்பெரிய பாதகத்தை வந்து சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த மாதிரிதான் ஒவ்வொரு லக்னத்துக்கு. இப்ப பாதகாதிபதி அஷ்டமாதிபதி சேர்ந்தா என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கறது நம்ம பார்க்கணும். அதாவது அஷ்டமாதிபதி என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செயலை வந்து ஒரு செய்ய சொல்லி தூண்ட வச்சு அந்த செயலை செய்ய வச்சுவாரு. ஆனா பாதகாதிபதி என்ன பண்ணுவாருன்னா, நீங்க ஒரு செயலை செய்யற வரைக்கும் அமைதியா இருப்பாருங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதற்குண்டான பாதகத்தை செய்வாரு. உதாரணத்துக்கு இப்ப உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதி என்ன இதை கொடுப்பாருன்னா, ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை கொடுப்பாரு. அப்ப நீங்களும் பெரிய வீடா வாங்கிருவீங்க, எல்லாம் இது பண்ணிடுவீங்க. ஆனா அந்த பாதகாதிபதி அமைதியே இருந்துட்டே இருப்பாரு, அவர் எதுவும் தடுக்க மாட்டார். ஆனா நீங்க வீடு வாங்கினதுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள போய் பிரச்சனைகள் வர்றது, இந்த ஒரு உதாரணத்துக்கு பிரச்சனைகள் வர்றது, சங்கடங்கள் நடக்கிறது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா, நாங்க புது வீடு கட்டி போயிட்டோங்க, எங்களுக்கு அங்க போகணும்னு நிம்மதி இல்லைங்க, பிரச்சனை இல்லைங்க, எங்களுக்கு ஒரு மாதிரி உயிர் ஆபத்து வரக்கூடிய கட்டங்கள்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் இருக்கு இல்லையா? அவங்களுக்கெல்லாம் கம்பேர் பண்றப்ப இந்த பாதகாதிபதியோட தசா புத்திகள் அந்தரம் வந்து நடக்கும். இப்ப பாதகாதிபதி கண்டிப்பா வந்து தீமையை செய்யக்கூடியவராக தான் இருப்பாரு. அவர் எந்த காலகட்டத்துல என்ன அவர் எந்த பாவகத்துல இருந்து எப்படி தீமை செய்வாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப பாதக ஸ்தானத்தில், அதாவது ஒரு ஸ்தானாதிபதியை விட ஸ்தானத்தில் நின்றவனுக்கு தான் வலிமை ஜாஸ்தின்னு சொல்லுவோம். இப்ப பாதகாதிபதி எங்க இருக்காரோ அந்த ஸ்தானம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். இதுல நான் 100% எழுதி கொடுப்பேன். பாதகாதிபதி எந்த இடத்துல இருக்காரோ அந்த பாவம், பாதகாதிபதியை விட பாதகாதிபதி நின்ற பாதகாதிபதி எந்த பாவத்துல இருக்காரோ அந்த பாவம் பாதிக்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னம் வச்சுக்கோங்களேன். தனுசு லக்னத்துக்கு நம்ம என்ன சொல்றோம், 7ஆம் அதிபதி புதன் சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த புதன் வந்து சந்திரனோட வீட்டுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எட்டாம் அதிபதியோட வீட்டுல இருக்காரு. அப்ப அங்க 8ஆம் அதிபதியோட வீட்டுல இருந்து அங்க என்ன நட்சத்திரம் இருக்கு, ஆயில்ய நட்சத்திரம் இருக்கு. அப்ப அங்க வந்து இந்த சந்திரன் செய்யக்கூடிய வேலையை புதன் செய்வாரு. அப்ப என்ன ஆகும், அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் சேர்ந்து இப்ப சந்திர திசையில புதன் புத்தியோ இல்ல புதன் திசையில சந்திர புத்தியோ இவர்களுக்கு நடக்கும் போது இவர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா 7, 8 இருக்கப்ப இவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை அந்த காலகட்டத்துல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலகட்டத்துல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வர்றது, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, அதாவது பார்ட்னர்ஷிப் மூலமா இப்ப பார்ட்னர்ஷிப் சேர்த்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலம் பிரச்சனை வருது. ஏன்னா 7 8, 7ங்கிறது நம்ம உறவும் எடுத்துக்கலாம், பங்காளி எடுத்துக்கலாம், நட்புகள் எடுத்துக்கலாம். 8ங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனைகள், அவமானங்கள், இந்த மாதிரி. அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அப்ப தனுசு லக்னக்காரங்க சந்திர திசை புதன் புத்தியோ, புதன் திசை சந்திர புத்தியோ நடக்கிறப்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து பாவங்களை பிரிச்சுக்கணும். அப்ப பாதகாதிபதி எந்த மாதிரி காலகட்டங்களை வேலை செய்வாருங்கிறது நான் சொல்லிட்டேன். அதாவது அஷ்டமாதிபதியோட இணையும் போது கண்டிப்பா ஒரு பிரச்சனை கொடுப்பாரு. இன்னொரு விஷயம், பாதக ஸ்தானத்துல அந்த பாதகாதிபதி எந்த பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரோ அதை சார்ந்த விஷயங்கள்ல வந்து நமக்கு பிரச்சனை கொடுப்பாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாதகாதிபதி லக்னத்திலே உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்களுக்கு இந்த பாதகாதிபதி லக்னத்திலே இருக்கும் போது இவர்கள் வந்து இவர்களுக்கு இவங்கதான் பாதகம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இவர்களுடைய வீழ்ச்சிக்கு வேற யாருமே காரணம் கிடையாது, இவர்கள் தான் இவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாதகாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு வச்சீங்கன்னா, இவர்கள் வந்து பேசக்கூடிய வார்த்தைகள்னால இவர்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி குடும்பத்துல அதாவது என்னன்னா, இவர்கள் நல்லா பேசிட்டு இருப்பாங்க, பட் ஏதோ ஒரு விஷயத்தினால பெரிய பிரச்சனையாகி குடும்பமே பிரிஞ்சு போற அளவுக்கெல்லாம் இந்த பாதகாதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தா பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாதகாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கு அப்படின்னா சகோதரர் வழிகள் மூலம் பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு இவங்க சகோதரர், இளைய சகோதரர்கள், மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதரர்கள், அந்த மாதிரி இடத்த இளைய சகோதரர்கள்னால இவர்களுக்கு பிரச்சனை, அதாவது இவங்கனால இளைய சகோதரர்களுக்கு பிரச்சனை இருக்கும். அப்ப இவர்கள் வந்து இந்த மாதிரி காலகட்டங்கள்ல ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். இளைய சகோதர உறவுகள்கிட்ட வந்து தேவையில்லாத பேசுறது இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் பண்ணாங்க, அவர்களும் வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் அமைதியா இருப்பாங்க. அதுக்கு மேல அவர்களும் இவர்கள் மேல பிரச்சனை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சண்டை சச்சரவு, தேவையில்லாத வம்பு வழக்கு இந்த மாதிரி வரும். அதே மாதிரி இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா, இவர்கள் வந்து வெளியே போறப்ப ஒரு இடமாற்றம் மாறி போறப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இடமாற்றம் மாறினாலும் அந்த இடத்துலயும் வந்து இவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல வந்து நல்லா இருக்கும். இடமாற்றம் சேஞ்சஸ் எல்லாமே நல்லா இருக்கும். பட் ஏன்னா அங்கேயும் வந்து ஒரு மூன்றாம் தர மனிதர்கள் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும். அதனால எதுக்காக சொல்றேன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இவர்கள் கவனமா இருக்கணும். வீட்டுல இருக்கும்போது சகோதர சகோதரிகளோட கவனமா இருக்கணும். வெளியே போனா புதுமுக அறிமுக நபர்கள்னாலையும் இவர்களுக்கு பிரச்சனை வரும். அந்த விஷயத்திலும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி நான் பாதகாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 4ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னா இவர்கள் தாய் வந்து இவங்களுக்கு நல்லதே செஞ்சாலும் இவர்கள் அதை அந்த பெனிஃபிட்டை வந்து இவர்கள் வந்து அனுபவிக்க முடியாம இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப இவங்க வந்து மிகுந்த கவனத்தோட இருக்கணும். வண்டி வாகனத்துல போகும்போது மிகுந்த கவனத்தோட இருக்கணும். தாயோட அன்பு இவர்களுக்கு கிடைப்பதற்கு ரொம்ப அரிதா இருக்கும். அப்படியே கிடைச்சாலும் அதை தக்க வைத்துக்கிறதுக்கு இவங்க ரொம்ப போராட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாதகாதிபதி 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாதகாதிபதி 5ல உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறப்பதான் இவர்கள் வந்து காதலித்து காதல் தோல்வியால மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டமான முடிவை மேற்கொள்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க தான் இருப்பாங்க. பாதகாதிபதி 5ஆம் இடத்துல இருந்ததுன்னா காதலிக்கிறது ரொம்ப கவனமா காதலிக்கணும். இதெல்லாம் இல்லைன்னா இவங்களுடைய காதல் தோல்வியில முடிஞ்சு இவர்களுக்கு ஒரு இக்கட்டான முடிவை கொண்டு போய் விடக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஜாதகத்துல அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அதே மாதிரி 6ஆம் அதிபதி பாதகஸ்தானத்துல இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 6ஆம் அதிபதி பாதகஸ்தானத்துல இருக்கு அப்படின்னா இவர்கள் வந்து அதாவது 6ங்கிறது நம்ம சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப சர்வீஸ் அப்படின்னா சர்வீஸ் போன்ற தொழில்கள்ல வந்து இவங்க தொழில் செய்யறப்ப வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு உணவு தொழிலே செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப உணவுல கலப்படம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தான் இந்த மாதிரி வரும். அதனால பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து சர்வீஸ் சார்ந்த தொழில், பொதுமக்கள் தொடர்புடைய தொழில் செய்யறவங்க இந்த பாதகாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது மிகுந்த எச்சரிக்கையோட கவனத்தோட இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர்கள் கடன் வாங்கினாங்க அப்படின்னா கடன் வந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். அதனால ரொம்ப எச்சரிக்கையா இவங்க கடன் வாங்குறப்ப ரொம்ப கவனமோட வாங்கணும். இல்லைன்னா தேவையில்லாத இவங்க வந்து கடன் வாங்குறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்ல முடியும். இவர்கள் கடன் நண்பர்கள் கிட்ட வாங்கினாலும் அவர்களும் எதிரிகளாக மாறக்கூடிய அமைப்பு உருவாகும். அதனால இவங்க இந்த பாதகாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப கவனமுடன் இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் 7ஆம் அதிபதி. இந்த பாதகாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த 7ஆம் இடத்துல இருக்குன்னா அந்த 7ஆம் இடம்ங்கிறது என்னன்னா நமக்கு வந்து முக்கியமா அதாவது நம்மளையும் சமூகத்தோட தொடர்பு படுத்தக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா இந்த 7ஆம் இடம் தானே. அப்ப இந்த 7ஆம் இடத்துல நம்ம பாதகாதிபதி உட்கார்ந்தப்ப நம்ம பொதுமக்கள் கிட்ட பேசுறதும் ஆகட்டும், நம்ம கணவனோ மனைவி ஆகட்டும், நம்மளுடைய உறவுகள், பங்காளிகள், இவங்க எல்லாம் வந்து மெயினா பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து வரும். இவங்க மெயினா பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் வந்து செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க தனிப்பட்ட முறையில செய்யறதா சிறப்பு. கூட்டு தொழில் செஞ்சாங்கன்னா இவங்க கண்டிப்பா வந்து பிரச்சனைக்கு உண்டான பிரச்சனை கண்டிப்பா இவங்களுக்கு வரும். பார்ட்னர்ஷிப்னால பிரச்சனை வரும். இல்லைன்னா வந்து பார்ட்னர்ஷிப் வந்து இவங்க ஏமாத்த மாட்டாங்க, ஆனா இவங்களை ஏமாத்தினதா வந்து ஒரு பெரிய ஒரு இக்கட்டான பேரு, கெட்ட பேர் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாதகாதிபதி 8ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னு வச்சீங்கன்னா இவங்க இந்த 8ஆம் இடத்துல போகிறப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வண்டி வாகனத்துல போறப்ப திடீர் திடீர்னு விபத்து, சின்ன சின்ன விபத்து ஏற்படுறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து தேவையில்லாம ஜாமீன் போட்டாங்கன்னா இவங்க கண்டிப்பா மாற்றக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க மட்டும் பாத்தீங்கன்னா ஜாமீன் போடவே கூடாது. ஜாமீன் போட்டாங்கன்னா இவங்க கண்டிப்பா ஏதாவது பிரச்சனையில மாட்டுவாங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அவமானங்கள், சங்கடங்கள் இது எல்லாமே சந்திக்க நேரிடும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி 9ஆம் அதிபதி பாதகஸ்தானத்துல, அதாவது பாதகாதிபதி 9ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த பாக்கியம் எல்லாம் கெடக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இவர்களுக்கு என்ன பாக்கியம் கிடைச்சாலுமே அதை வந்து தட்டி தலைக்கு தட்டி பறிச்சுட்டு போயிரும்னு வச்சுக்கோங்களேன். கடைசி நேரத்துலங்க நிறைய பேர் எனக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் கடைசி நேரத்துல கிடைக்க வேண்டியதுங்க, கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தந்தை விட்டு ஒன்னா பிரிஞ்சு இருப்பாங்க. இல்லைன்னா இவர்கள் பிறந்ததுக்கு அப்புறம் தந்தைக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறு, இல்ல ஊர் விட்டு ஊர் போறது, இல்ல தந்தை தலைமறைவாகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு நடக்கும். அதாவது தந்தை மூலம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாமே இவர்களுக்கு வந்து தடைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாதகாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கு அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து தொழில் தான் இவங்க இருக்கு இல்லையா? அந்த பாதகாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப இவர்கள் கண்டிப்பா வந்து தொழில வந்து ரொம்ப கவனமா பண்ணணும். இல்லைன்னா ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இவர்களை ஏமாற்றுவாங்க. ஒர்க்கர் வேலைக்காரங்க இவங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இவர்களுடைய ஃபுல் கவனம் போக்கஸ்டும் வந்து தொழில வந்து கவனமா இருக்கும். தொழில கவனம் இல்லாம செஞ்சாங்க அப்படின்னா இவங்க கண்டிப்பா வந்து பிரச்சனைக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி 11ஆம் இடத்துல வந்து பாதகாதிபதி இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவர்களுக்கு தான் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இவர்கள் வந்து ரொம்ப என்னன்னா இவர்கள் வெளியே போனாலே வந்து தொழில் விஷயமா ஆகட்டும், வெளியே எங்கேயாவது போட்டாலும் ஒரு புதுமுக நபர் வந்து கண்டிப்பா இவங்களுக்கு அறிமுகம் ஆவாரு. ஆரம்பத்துல நல்லாதான் போயிட்டு இருக்கும். இந்த பாதகாதிபதி தசா புத்தி அந்தரம் வரப்ப அவர்களால பிரச்சனைகள் வந்து பெரிய அவமானங்களை சந்திக்க நேரிடும். அதே மாதிரி நண்பர்கள் உல்லாசமா நண்பர்களோட போறப்ப ரொம்ப கவனமுடன் இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து அதிகமா இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல முதலீடு செஞ்சு லாஸ் ஆகிறவங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் இருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல முதலீடு செய்யறப்ப ரொம்ப கவனமா செய்யணும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இவங்களுக்கு வரும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை இவங்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி பாதகாதிபதி போய் 12ல போய் உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாதகாதிபதி 12ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டாரு அப்படின்னா இவர்கள் வந்து இரவு நேர பயணங்களை வந்து தவிர்க்கணும் நல்லது. இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு, இப்ப உள்ளேயே இருக்கிறத விட வெளியூர் வெளிநாடு போறது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வெளியூர் போறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா தூர தேசத்துல அதாவது எக்ஸ்போர்ட் அந்த மாதிரி தொழில் பண்றது, இது எல்லாமே இவர்களுக்கு சிறப்பா, கடல் கடந்து வாணிபம் செய்யறது, இது எல்லாமே இவர்களுக்கு சிறப்பா இருக்கும்.
ஏன்னா இவங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இரவு தூக்கம் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இரவு நேரம் வேலைக்கு போறவங்க எல்லாம் வந்து ரொம்ப கவனமுடன் இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு அடுத்து ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்து இவர்களுக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்கு பாதகாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கும்போது. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தந்த இடங்கள்ல இந்தந்த பாதகாதிபதி இப்படி உட்கார்ந்துருக்கு, இது எல்லாமே நான் வந்து இப்ப பேசிக்கா ஜென்ரலா சொல்லிட்டு இருக்கேன். இதோட சேர்ந்து இன்னும் வேற கிரகங்களோட சேர்க்கை பார்வையெல்லாம் இருக்கிறப்ப அதோட பலன்கள் எல்லாம் மாறுபடும். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தசாபுத்தி அந்தரம், பாதகாதிபதி தசாபுத்தி அந்தரம் இருக்கும்போது எதுக்காகனா மத்தவங்க எல்லாம் சொல்ற மாதிரி நம்ம பாதகாதிபதி நமக்கு ஒண்ணும் பண்ணாது, அவர் நன்மைதான் செய்வாரு அப்படிங்கிற மாதிரி இல்லாம இந்த பாதக அந்தர தசாவோ புத்தியோ இல்ல அந்தரமோ நடக்கும்போது ரொம்ப இந்த மாதிரி விஷயங்களை எந்தெந்த இடத்துல இருக்கோ அதற்கு உண்டான விஷயங்களை வந்து நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா பாதகாதிபதி அவர் வந்து நம்மளை நம்மளை செய்ய விட்டு வேடிக்கை பார்ப்பாரு. அஷ்டமாதிபதியாவது பரவாயில்ல, நம்மளை ஆசையை தூண்டி செய்ய வைப்பாரு. ஆனா இவரை செய்ய வச்சுட்டு நம்மளை அமைதியா இருப்பாரு, எல்லாத்தையும் செய்ய வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஒரு மிகப்பெரிய பேராசையை தூண்டுவாரு. அங்க போ இந்த தொழில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தூண்ட வைப்பாரு. தூண்ட வச்சு நம்மளும் அதுல இன்வெஸ்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பாதகாதிபதி நமக்கு பாதகத்தை செய்வார். அப்ப நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ரொம்ப மிகுந்த கவனமுடன் எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஸ்திர லக்னத்துக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி, பாதகத்தை செய்வாரா இல்ல பாக்கியத்தை செய்வாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த விஷயத்துல என்னன்னா பாக்கியத்தையும் செய்வார், பாதகத்தையும் செய்வார், அதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம வந்து ஒரு நேர்மையான வழியில ஒரு நியாயமான வழியில ஒரு விஷயங்களை செய்யும் போது கண்டிப்பா பாதகாதிபதி நமக்கு பாக்கியத்தை கொடுத்து நம்ம அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர செய்வார். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஸ்திர லக்னக்காரங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ரிஷப லக்னம் எடுத்துக்கோங்களேன். ரிஷப லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 9ஆம் அதிபதி சனி பகவானா வராரா. அப்ப இவங்க என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னா, தந்தைக்கு வந்து இவங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா தந்தை விட்டு வெளியே இருப்பாங்க, இல்லைன்னா தந்தை விட்டு பிரிஞ்சு இருப்பாங்க, இல்லைன்னா கடைசி காலத்துல தந்தைக்கு செய்யக்கூடிய காரியங்களை செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுபவர்களா இருப்பாங்க. அப்ப இவர்கள் வந்து தந்தை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்களோ, எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து மனசார ஹெல்ப் பண்றாங்களோ, அவர்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லைனாலும் பக்கத்துல நின்னு பாத்துக்கிறாங்களோ, இவர்களுக்கு வந்து பாதகாதிபதி வேலை செய்யக்கூடாதுன்னா இவர்கள் ஒரே ஒரு விஷயம் செய்யணுங்க. தந்தையை எந்த அளவுக்கு இவங்க மதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து பாதகம் வந்து வேலை செய்யாம இருக்கும். அப்ப இவங்க வந்து தந்தையை வந்து நல்லா வழிபாடு பண்ணணும், சூரிய நமஸ்காரம் செய்யணும், சூரியனை வழிபாடு பண்றது, இதையெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்திர லக்னம் சிம்ம லக்னம் எடுத்துக்கோங்களேன். இந்த சிம்ம லக்னத்துக்கே பாதகாதிபதி யாரு வருவாரு? 4, 9. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நான் முதல்ல ரிஷப லக்னத்துக்கு சொல்ல மறந்துட்டேன். அதாவது என்னன்னா, எந்த ஒரு வீடு மூல திரிகோண வீடா வருதோ அந்த வீடோட பவரை தான் வந்து நமக்கு அந்த பாவம் தான் வந்து அதுதான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை நம்ம ரொம்ப பார்க்கணும். இப்ப இந்த சிம்ம லக்னம் எடுத்துக்கோங்களேன். இந்த சிம்ம லக்னத்துக்கு 4 9 குடையவர் வராரு. அப்ப இந்த செவ்வாய் வந்து மூல திரிகோணம் ஆகிறது வந்து மேசம் இல்லையா? அப்ப இந்த சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அதாவது என்னன்னா தாய், இவர்களுடைய தாயினால இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. அதே மாதிரி இந்த சிம்ம லக்னத்துக்கு யாரு வந்து தாய் முன்னாடி போய் எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே வந்து அது வந்து இவர்களுக்கு வந்து தடைப்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி ஒரு உயர்கல்வி படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு திருமணம், ஒரு நல்ல விஷயங்கள் செய்யறப்ப தாய் முன்ன இல்லாம செஞ்சாங்கன்னா இவர்களுக்கு வந்து சக்சஸை கொடுக்கும். ஏன்னா இது வந்து ஒரு சொல்லக்கூட ஒரு தர்ம சங்கடமான விஷயம்தான். ஆனா வேற வழி இல்லை. ஏன்னா இவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா இவர்களுடைய பேட்டர்னே அப்படிதான் வந்திருக்கு. இவங்க பிறந்தப்பவே அந்த பேட்டர்ன் அப்படிதான் இருக்கு. அப்ப நம்ம வந்து அதை ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அதற்கு தகுந்த மாதிரி இவர்கள் மாத்திக்கிறது இவர்களுடைய லைஃப் வந்து சிறப்பா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்திர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு எடுத்துப்போம். இந்த விருச்சிகத்துக்கு பாதகாதிபதி யாரா வராரு? சந்திரனாவே வராரு இல்லைங்களா? அப்ப அந்த சந்திரன் வந்து இந்த இடத்துல வந்து விருச்சிகத்துல நீச்சமாகிறார். அப்ப இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த தாயினால ஏற்படக்கூடிய அதாவது இவர்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால இவர்கள் தந்தை தான் வந்து தாய் மாதிரி பார்த்துப்பாங்க. ஒரு சில இதெல்லாம் பார்த்துப்பாங்களா, காலையில எழுந்திரிச்சோன்னே தந்தை தான் பாத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் சாப்பாடு பேக் பண்ணி கொடுக்கறது எல்லாமே பண்ணுவாங்க. பொட்டை பிள்ளைங்களா இருந்தா கூட குளிக்க வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடிய அது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த விருச்சிகத்துக்கு அந்த மாதிரி இருக்கும். தாய் அதாவது தந்தை தான் தாய் மாதிரி செயல்படுவாங்க. அப்ப அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இவர்களுக்கு தாய் மூலம் இவர்கள் பாசம் செலுத்தினாலும் கூட அந்த பாசத்தை ஏத்துக்கிற இதுல வந்து தாய் வந்து இருக்க மாட்டாங்க. அப்ப இவர்கள் தாய் மூலம் கிடைக்கக்கூடிய சில என்ன சொல்ற, தாய் வந்து இவர்கள் என்ன செஞ்சாலும் இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பாரு அண்ணனை நல்லா பாத்துக்கிறாங்க, அக்காவும் நல்லா பாத்துக்கிறாங்க, நம்மள நல்லா பாத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாய் மேல இவங்களுக்கு ஒரு அந்த ஒரு இது இருந்துட்டே இருக்கும். இது வந்து அந்த அது ஒரு பேட்டர்ன். அதனால ஆனா பட் என்னன்னா தாய் வந்து எல்லாருக்கும், தாயை பொறுத்தளவுக்கு எல்லாரும் சரிசமம் தான். எல்லா மகன்கள் மகள்களாட்டும் சமம் சரிசமம். ஆனா இவர்கள்னால அதை ஏத்துக்க முடியாத இருப்பாங்க. இப்ப இவர்கள் வந்து தந்தை வந்து தாய் மாதிரி இருக்கிறதுனால இவங்க தாயை வந்து கண்டிப்பா மதிச்சாங்கன்னா, தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்கன்னா இவர்கள் அந்த பாதிப்புகள் வந்து இவர்களுக்கு குறைய நல்லா குறையும். இல்லைன்னா இவர்கள் வந்து அங்க வேற சந்திர நேசமாகிறாரு, மன ரீதியான பிரச்சனைகளுக்கு வந்து இவங்க வந்து ஆளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இவர்கள் வந்து தாய் மேல சரிய நம்ம பார்க்கல அப்படிங்கிற வெறுப்பையெல்லாம் தாண்டி இவர்கள் தாயை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா கவனிச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கை வந்து பிரகாசமா இருக்கும். அப்ப எந்த பாவம் நமக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அதை சார்ந்த உறவுகள் கிட்ட நம்ம அன்பு செலுத்துறப்ப நமக்கு வந்து பாதகத்தை எதுக்காக சொல்றோம்னா அந்த பாதகம் வந்து குறையும் அப்படிங்கறதுக்காக சொல்றோம். அடுத்து கும்பலக்னம் எடுத்துக்கோங்களேன். இந்த கும்பலக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 9 குடைவரும் பாதகாதிபதி. இவருக்கு இந்த சுக்கிரன் வந்து பாதகம் வருதா? அப்ப இதுல மூல திரிகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 9 தானே. இப்ப இந்த கும்பலக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தந்தையினால கிடைக்கக்கூடிய இது வந்து ஒரு என்ன சொல்றது, தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்கிற யோகம் அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. தந்தை நல்ல வசதியா இருப்பாரு, இவங்களுக்கு கொடுப்பாங்க. கொடுத்தாலும் இவர்கள் அதை நல்ல முறையில அனுபவிச்சாங்களா அப்படின்னா அனுபவிக்க முடியாது. தந்தையின் மூலம் வர சொத்துக்கள் வந்து என்ன ஒன்னா இவர்கள் வந்து கடன் பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த கடனுக்கு போகும். இல்ல வந்து ஏதாவது வேற ஏதாவது தொழில் செஞ்சிருப்பாங்க, அந்த தொழில லாஸ் ஆகும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டிப்பா ஒரு பிரச்சனைகள் வந்து இருந்தே தான் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர்கள் தந்தைக்கும் இவர்களுக்கும் ஒரு இணக்கமான உறவு இருக்காது. இவர்கள் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதுல கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறப்ப இந்த பாதிப்புகள்லாம் இந்த பாதகம் வந்து பாக்கியமா வேலை செய்யும். கோயில் இதெல்லாம் எந்த அளவுக்கு கலந்துக்கிறாங்களோ அது நல்லது. அதே மாதிரி குலதெய்வ கோயில் இவர்கள் கண்டிப்பா வழிபாடு பண்ணணுங்க. மாசத்துக்கு ஒரு தடவை இவங்க வழிபாடு பண்ணணும். தந்தை வந்து எந்த அளவுக்கு இவங்க வந்து மதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய பாக்கியம் வந்து அதிகமா வேலை செய்யும், பாதகம் வந்து கெடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நாலாம் அதிபதி தாய் இருக்கும் இல்லைங்களா? நாலாம் அதிபதியும் எதுவும் பாதகமா வரனால இவர்கள் தாய்க்கும் இவர்களுக்கும் நிறைய இது பாத்தீங்கன்னா கும்பலக்னத்துக்கு எடுத்து பாத்தீங்கன்னா தாய் வந்து தாயாகட்டும், சகோதர சுக்கிரன்னா சகோதர உறவுகளும் எடுத்துக்குவோம், சகோதரி உறவுகளையும் எடுத்துக்கோங்களேன். அது எல்லாமே இவர்களுக்கு சிறப்பா இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கும்பலக்னத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா சகோதரிகள் எல்லாம் இருப்பாங்க. 2-3 சகோதரிகள் இருந்தாலும் பேசாம இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள், தாய்கிட்ட இருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்றது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த கும்பலக்னக்காரர்களுக்கு இருக்கும். இவர்கள் அதையெல்லாம் தாண்டி தாய் ஆகட்டும் சகோதரிகள் ஆகட்டும் எந்த அளவுக்கு அவங்கள மதிச்சு அவர்களோட நம்ம போக்குவரத்து வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவர்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்னா வீடு கட்டுறப்ப பாத்தீங்கன்னா நான் அந்த வாடகை வீட்டுல இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தேங்க, இந்த சொந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கும்பலக்னக்காரங்களா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடு வந்து ரொம்ப இதா இருக்கும். அதற்கு வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணணும், பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு போயிட்டோம்னா நமக்கு அந்த அந்த வீடு அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்காது. உங்களுக்கு ஏதாவது தேவை பரிகாரம் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதற்கு உண்டான பரிகாரத்தை இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச பாதகாதிபதியோட விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. மிக சிறப்பான முறையில பாதகாதிபதி நமக்கு யோகத்தை எப்படி கொடுப்பாரு, தோஷத்தை எப்படி கொடுப்பாரு, தோஷமா அந்த இருக்கக்கூடியதை எப்படி மாற்றி அமைச்சுக்கலாம், எந்த விதத்துல பாதகத்தை பண்ணுவாரு, அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத மிக அழகாகவும் தெளிவாகவும் எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க மேடம். இந்த சேனலை இதுவரையில பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அடுத்ததா என்ன தலைப்பு வேணும், என்ன மாதிரி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, உங்க ஜாதக ரீதியா என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்க, அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. உங்களுக்கு அடுத்த தலைப்பு மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுல நம்ம மேடம் அவர்கள் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இதுவரையிலும் கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றிகளை குறிக்கிறோம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவர்களும் இது மூலியமா ஒரு நன்மை அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம் மேடம். Thank you.